ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் போயிட்டுருக்கிறேன் நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தங்கமயில் வந்து அவங்க அத்தை மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி நல்லாவே சீன் போடுறாங்க. காலையில் நாலு மணிக்கு ஏஞ்சி நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மாமா வராரு, டீ குடிக்கிறீங்களா காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வாக்கிங் போயிட்டு வந்து குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாண்டியன். வெறும் வயிற்றோட போகாதீங்க, டீ எடுத்து வந்து தரேன் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுத்து வந்து கொடுக்குறாங்க. டீ ரொம்பவே நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பாராட்டுறாரு. கோமதி வந்து சொல்கிறாங்க, காலையில எழுந்துச்சி இவ்வளோ வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன நான் பார்த்த மருமவல்ல அவள் நல்லா தான் இருப்பா, சரவணன் வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. நாங்களும் அதை பார்க்க தான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக வந்து எல்லாருக்கும் டீ கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செந்தில் ரூம்குள்ளே போகிறாங்க. செந்தில் வந்து இவங்களை பார்த்த உடனே அலறாரு. அவர் கத்துறதை பார்த்துட்டு தங்கமயில் கத்திக்கிட்டே வெளில வராங்க. மீனா திட்டுறாங்க, நான் தான் போகும்போதே போகாதீங்கன்னு சொன்னேன்ல, ஏன் போய் அவரை எழுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் கத்துனதை பார்த்து எல்லாருமே வெளில வந்துட்டாங்க. ராஜு இருந்துட்டு சிரிச்சுட்டு, எல்லாருக்கும் வந்து டீ கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, எல்லாரும் வெளில வந்துட்டாங்க, இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரவணன் என்னாச்சு என்ன இதுன்னு கேட்குறாரு. டேய் நீ உள்ளே போடா காஃபி எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அவர் உள்ளே போயிடுறாரு. மீனா பாவம் என் புருஷன் அப்பயே சொன்னேன் போவாதீங்கன்னு சொல்லிட்டு, நீங்களா ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கணும்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே போனோன்னே செந்தில் திட்டுறாரு, ஏ நீ டீ எடுத்துகிட்டு வர மாட்டியா, அவங்களே வந்து என்னை எழுப்ப சொல்லுவேன், நான் பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ தூரம் தடுக்க பார்த்தேன் தெரியுமா, அவங்க கேட்காம விறுவிறுன்னு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அடுத்து தங்கமயில் வந்து சரவணன் ரூமுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி நான் அவங்க தம்பியை போய் எழுப்புனாங்க, அவர் பயந்து போய் கத்திட்டார், அவர் கத்தின பார்த்து நான் கத்திட்டேன், ரொம்ப அசிங்கமாக போச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்ன மயிலு நீ தூங்குனாலும் அழுவுற, யாராவது தூங்குனாலும் அழுவுற, சரி விடு அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள், நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நான் போய் டிஃபன் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தது ரூமில் வந்து ராஜு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாரு. இல்லை ஒன்றும் இல்லைன்னு ராஜு சொல்கிறாங்க. என்னமோ இருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கம்பல் பண்ணி கேட்கவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி செந்தில் மாமா ரூம்குள்ளே வந்து இவங்க தங்கமயில் போய் எழுப்புனாங்க, அதை பார்த்துட்டு அவரு கத்த இவங்க கத்த ஒரே காமெடியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சிரிக்கிறாரு. அவர் அடுத்து அவங்க அடுத்ததான் ஒன்று செய்யலான்னு இருந்தாங்க, அதை செஞ்சுருந்தா நீங்கள் சிரிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது அடுத்து இந்த ரூமுக்கு தான் வரலான்னு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ அவங்களெல்லாம் வந்து என்னை எழுப்ப வேணாம் சொல்லு, நானே எந்திரிச்சு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. ராஜு சிரிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.